ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு தமிழில் இருக்கிற இயல் நான்கில் உரைநடை நாட்டுப்புற கைவினை கலைகள் இதோட book back answers தான் பார்க்க போகிறோம். பேஜ் நம்பர் எழுபத்தி நாலு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் எழுபத்தி நாலில் பாருங்கள், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட்டு ஒன்று பாருங்கள், பழந்தமிழ் இலக்கியங்களை பாதுகாத்து வைத்தவை டேஸ். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஈயில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், பனை ஓலைகள். ரெண்டாவது ஒன் வேர்ட், பானை டேஸ் ஒரு சிறந்த கலையாகும். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆவணால கொடுத்துருக்காங்க பாருங்கள், வனைதல். மூணாவது ஒன் வேர்டு, மட்டுமல்ல என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் வந்து கடைசி ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், மட்டும் ப்ளஸ் அல்ல, அதை வந்து குறிச்சிக்கோங்க. நாலாவது ஒன் வேர்டு, கயிறு ப்ளஸ் கட்டில் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் டேஸ். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆல கொடுத்துருக்காங்க பாருங்கள், கயிற்று கட்டில். அடுத்தது பின்வரும் சொற்களை சொற்றொடரில் அமைத்து எழுதுக. இதுக்கு நாலு இது கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு ஆன்சர் பாருங்கள், முழுவதும். இந்த மாதிரி தனி ஒரு பேப்பரில் எழுதி வச்சுக்கோங்க. முழுவதும், பாடநூல் முழுவதும் வாசித்தால்தான் தெளிவு கிடைக்கும். பாடநூல் முழுவதும் வாசித்தால்தான் தெளிவு கிடைக்கும். அடுத்தது பாருங்க, மட்டுமல்லாமல், ஏட்டுக்கல்வி மட்டுமல்லாமல் தொழில் கல்வியும் கற்க வேண்டும். ஏட்டுக்கல்வி மட்டுமல்லாமல் தொழில் கல்வியும் கற்க வேண்டும். அடுத்தது அழகுக்காக, பல அரங்குகளில் சுடுமண் சிற்பங்களை அழகுக்காக வைத்திருப்பார்கள். பல அரங்குகளில் சுடுமண் சிற்பங்களை அழகுக்காக வைத்திருப்பார்கள். அடுத்தது முன்பெல்லாம், ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க இதுக்கும். முன்பெல்லாம் மண்பாண்டங்களை அதிகம் பயன்படுத்தினார்கள். முன்பெல்லாம் மண்பாண்டங்களை அதிகம் பயன்படுத்தினார்கள். இந்த நாளையும் பார்த்து நீங்கள் உங்கள் பேப்பரில் ஏதாச்சும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு கூட நீங்கள் எழுதிட்டு அதுக்கப்புறம் வீடியோ வந்து கண்டினியூ பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்தது பார்க்கலாமா? குருவினா. ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், எவற்றை எல்லாம் கைவினை கலைகள் என கூறுகிறோம்? ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் எழுபத்தி மூணு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் எழுபத்தி மூணில் இந்த பொறுப்பாளன் கொடுத்து இந்த தெரிந்து கொள்ளுமுக்கு மேலே ஒரு பேரா கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அதில் மண் பொம்மை மண் பொம்மைகள் செய்தல் மர பொம்மைகள்னு இருக்கா, அதுலேருந்து நோட் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணிவிட்டு மேலேருந்து பாருங்கள் அஞ்சாவது வரி, அஞ்சாவது வரி மேலேருந்து நாலாவது வரி பாருங்கள், கிளிஞ்சல் போன்றவற்றால் பொருட்கள் உருவாக்குதல். அதுக்கப்புறம் என இன்னும் பல வகையான இருக்கா, அதை அடிச்சுக்கோங்க. என இன்னும் பல வகையான இருக்கிறத அடிச்சுட்டு ஆகியவற்றை எல்லாம் அப்படின்னு மாற்றிக்கோங்க. என இன்னும் பல வகையான இருக்குல்ல, அதை அடிச்சுட்டு ஆகியவற்றை எல்லாம் அப்படின்னு மாற்றி எழுதிக்கோங்க. எழுதிட்டு கைவினை கலைகள் அப்படின்னு போட்டுட்டு அந்த உள்ளனங்கிறதை அடிச்சுட்டு என கூறலாம் அப்படின்னு மாற்றிக்கோங்க. கைவினை கலைகள் என கூறலாம். இப்போ நான் சொல்கிறேன் பாருங்க, அதே மாற்றிக்கோங்க. கிளிஞ்சல் போன்றவற்றால் பொருட்கள் உருவாக்குதல் ஆகியவற்றை எல்லாம் கைவினை கலைகள் என கூறலாம். அதோட வந்து நோட் பண்ணிக்கோங்க. குருவினா முதல் கேள்விக்கான ஆன்சர்.
அடுத்தது குருவினா இரண்டாவது கேள்வி பாருங்க. மண்பாண்டம் சுடுமண் சிற்பம் ஒப்பிடுக. இதற்கான ஆன்சர் பேஜ் நம்பர் எழுபது எழுபத்தொன்று. பேஜ் நம்பர் இதிலே நோட் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு படிக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும் தேடி பார்க்குறதுக்கு. ஃபஸ்ட்டு எழுபது எடுத்துக்கலாம். எழுபது எடுத்துகிட்டு இதை நீங்கள் ஒரு அட்டவணை மாதிரி வந்து நோட் பண்ணிக்கிட்டால் நல்லாயிருக்கும். இந்த ஒப்பிடுங்கிறதுனால இந்த சைடு மண்பாண்டம் எழுதிக்கோங்க, இந்த சைடு வந்து சுடுமண் சிற்பங்கள் எழுதிக்கோங்க. ஃபஸ்ட்டு மண்பாண்டத்துக்கு என்ன எழுதணும்னு பார்த்துக்கோங்க. மண்பாண்டம் ஹெட்டிங் போட்டு களிமண்ணை ஒரு நாள் முழுவதும் ஊற வைத்து மெல்லிய மணல் மற்றும் சாம்பல் சேர்த்து சக்கரத்தால் செய்வது மண்பாண்டம். இந்த மூணு வரியை மண்பாண்டம் போட்டு அப்படியே எழுதிக்கோங்க. எழுதிட்டு இந்த சைடு இந்த சைடு மண்பாண்டம் எழுதிப்போம். இந்த சைடு வந்து ஹெட்டிங் வந்து சுடுமண் சிற்பங்கள் அப்படின்னு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நீங்கள் எழுத வேண்டியது என்னதுன்னா, களிமண்ணால் செய்யப்பட்டு சூளையில் சுட்டு எடுக்கப்படுபவை சுடுமண் சிற்பங்கள் ஆகும். களிமண்ணால் செய்யப்பட்டு சூளையில் சுட்டு எடுக்கப்படுபவை சுடுமண் சிற்பங்கள் ஆகும். இந்த சைடு எழுதிக்கோங்க. இதுதான் குருவினா ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது பாருங்க, மூணாவது கொஸ்டின் குருவினால பனையோலையால் உருவாக்கப்படும் பொருட்கள் யாவை? இதுக்கு ஆன்சர் பேஜ் நம்பர் எழுபத்தி மூணு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் எழுபத்தி மூணுல இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க ஒரு பேரா. அதில் கீழேருந்து பாருங்க நாலாவது வரி, குழந்தைகளுக்கான கிளுகிளுப்பை பொம்மைகள், அதுலேருந்து குறிக்க ஆரம்பிச்சுக்கோங்க. பொம்மைகள், பொருட்களை வைத்துக்கொள்ள உதவும் சிறிய கொட்டான், பெரிய கூடை, சுளகு, விசிறி, தொப்பி, ஓலைப்பாய் எல்லாம் இருக்கின்றன இருக்குது பார்த்தீங்களா? அதை மட்டும் அடிச்சுக்கோங்க. எல்லாம் இருக்குன்னு அடிச்சுட்டு பனை மட்டையின் நாரிலிருந்து கயிறு, கட்டில், கூடை போன்றவை செய்யப்படுகின்றன. அது வரைக்கும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இந்த நடுவில் இருக்க எல்லாம் இருக்கின்றன அதை மட்டும் நீங்கள் அடிச்சிட்டா போதும். இதுதான் குருவினா மூணாவது கேள்விக்கான ஆன்சர். அடுத்தது பாருங்க நெடுவினா, சாரி சிறுவினா. பேஜ் நம்பர் பாருங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தமிழருக்கும் மண்பாண்ட கலைக்கும் உள்ள தொடர்பை காட்டும் சான்றுகளை எழுதுக. பேஜ் நம்பர் இதுக்கு எழுபது எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் எழுபதுல பெரிய பேரா கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, பொறுப்பாளர் கொடுத்து அதில் ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்க. சிந்து சமவெளி, சிந்து சமவெளி அகழாய்வில் பானை ஓடுகள், அதுலேருந்து பானை ஓடுகள்னு இருக்கா, அதுலேருந்து குறிக்க ஆரம்பிச்சுக்கோங்க. குறிக்க ஆரம்பிச்சுட்டு அந்த ஹெட்டிங் முடியுது பாருங்க, அந்த பேரா முடிகிற வரை குறிச்சிக்கோங்க. மண்பாண்ட கலைக்கும் உள்ள தொடர்பை காட்டும் சான்றுகள் ஆகும். அது வரைக்கும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இதான் சிறுவினா முதல் கேள்விக்கான ஆன்சர். அடுத்தது சிறுவினா இரண்டாவது கேள்வி, மூங்கிலால் செய்யப்படும் பொருட்கள் குறித்து எழுதுக. இதற்கான ஆன்சர் பேஜ் நம்பர் எழுபத்தி இரண்டு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் எழுபத்தி இரண்டுல இதுலேயும் ஹெட்டிங் ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, மூங்கிலை கொண்டு பல வகையான கைவினை பொருட்கள் செய்யப்படுகின்றன. அதுலேருந்து குறிக்க ஆரம்பித்து அடுத்து அந்த பேராக்கு அடுத்து கீழே ரெண்டு வரி இருக்கு பாருங்க. முன்பெல்லாம் திருமணத்தின் போது துணிகள், பழங்கள், பலகாரங்கள் ஆகியவற்றை வைத்து கொடுப்பதற்கும் சீர்குடைகளை பயன்படுத்துவார்கள். அது வரைக்கும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இதான் சிறுவினா இரண்டாவது கேள்விக்கான ஆன்சர். அடுத்தது நெடுவினா பாருங்க. தமிழக கைவினை கலைகளை பற்றிய செய்தி செய்திகளை தொகுத்து எழுதுக. ஃபஸ்ட்டு பேஜ் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. எழுபது, எழுபத்தொன்று, எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி மூணு நாலு பேஜ்லையுமே நம்ம நோட் பண்ண போகிறோம். பொறுமையாக பார்த்து குறிங்க. நான் சொல்கிறத அப்படியே குறிச்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு பேஜ் நம்பர் எழுபது எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் எழுபது நம்ம ஹெட்டிங் ஹெட்டிங்காக போட்டு எழுத போகிறோம். ஃபஸ்ட்டு ஹெட்டிங் என்னதுன்னா மண்பாண்ட கலை அப்படின்னு எழுதிக்கோங்க. மண்பாண்ட கலைன்னு போட்டு நான் சொல்கிறது மட்டும் குறிச்சிக்கோங்க. குடம், தோண்டி, கலையம் அதுலேருந்து குறிக்க ஆரம்பிச்சுக்கோங்க. ஆரம்பிச்சுட்டு அந்த தொட்டிக்கு அப்புறம் பாருங்க, என்று எத்தனை பொருட்கள் இருக்கின்றன பார்த்தீர்கள்னு இருக்கா, அதை அப்படியே அடிச்சிருங்க, அதை எழுத வேண்டாம். தொட்டி எழுதி முடித்ததுமே நீங்கள் அடுத்து என்ன எழுதணும்னா, இவையெல்லாம் சுத்தமான களிமண்ணால் செய்யப்பட்டவை. குளங்கள், ஆற்றங்கரை, வயல்வெளிகள் ஆகிய இடங்களில் இத்தகைய களிமண் கிடைக்கும். அது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து ஃபஸ்ட் பாயிண்ட். இந்த மண்பாண்ட கலைக்கு ஹெட்டிங்க்கான ஃபஸ்ட் பாயிண்ட் வந்து இந்த நாலு வரி தான். நடுவில் அந்த ஒரு லைனை மட்டும் அடிச்சுக்கோங்க. அடுத்து செகண்ட் பாயிண்ட் வந்து நம்ம ஆல்ரெடி வந்து மண்பாண்டமுக்கு ஒரு மூணு லைன் நோட் பண்ணியிருக்கோம்ல, களிமண்ணை ஒரு நாள் முழுவதும் அதுலேருந்து குறிக்க ஆரம்பித்து இந்த மண்பாண்டம் வரை குறிச்சிக்கோங்க. இது வந்து செகண்ட் பாயிண்ட். அடுத்து தேர்ட் பாயிண்ட்டுக்கு வந்து பேஜ் நம்பர் எழுபத்தி ஒன்று எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் எழுபத்தி ஒன்றில் நான் சொல்கிறது மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து மூணாவது பாயிண்ட், மண்பாண்ட கலைக்கான ஹெட்டிங்க்கான மூணாவது பாயிண்ட். மண்பாண்டங்களில் சமைத்தால் உணவு அந்த நல்ல சுவையுடன் இருக்கும்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை அடிச்சிருங்க. மேலும் வரைக்கும் அடிச்சிருங்க. அடிச்சுட்டு உடல் நலத்திற்கும் நல்லது, உடல் நலத்திற்கு இம் அழிச்சிருங்க, உடல் நலத்திற்கு நல்லது. அடுத்தது வந்து திருவிழாக்களிலும் சமய சடங்குகளிலும் மண்பானைகளே பயன்பட்டு வருகிறது. வருவதுன்னு இருக்கு, அதை வருவது அடிச்சுட்டு வருகிறதுன்னு மாற்றிக்கோங்க. இதான் வந்து மூணாவது பாயிண்ட். அந்த ஃபஸ்ட்டு ஹெட்டிங்க்கான மூணாவது பாயிண்ட் இதான் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது செகண்ட் ஹெட்டிங் மூங்கில் கலை அப்படின்னு நோட் பண்ணிக்கோங்க. செகண்ட் ஹெட்டிங் எழுதிக்கோங்க, மூங்கில் கலை. இதுக்கு வந்து நம்ம ஆல்ரெடி சிறுவினால நோட் பண்ணியிருக்கோம், ஞாபகம் இருக்கா? சிறுவினால மூங்கில் க கொண்டு செய்யப்படும் பொருட்கள் யாவைன்னு கொஸ்டினுக்கு நோட் பண்ணியிருப்போம். அதை அப்படியே நோட் பண்ணிக்கோங்க. மூங்கிலை கொண்டு பல வகையான அதுலேருந்து நோட் பண்ண ஆரம்பித்து அந்த சீர்கூடுகளை பயன்படுத்துவார்கள் வரைக்கும் வந்து குறிச்சிக்கோங்க. இதான் வந்து மூங்கில் கலைங்கிற ஹெட்டிங்க்கான பாயிண்ட்ஸு நோட் பண்ணிக்கோங்க. செகண்ட் ஹெட்டிங் இது. அடுத்தது மூணாவது ஹெட்டிங் பாருங்கள், பனையோலை கலை. பனையோலை கலைன்னு மூணாவது ஹெட்டிங் எழுதிக்கோங்க. எழுதிட்டு அதிலே அந்த பேராலே மூணாவது வரி பாருங்கள், பனை ஓலைகளினால் பல வகையான, அதுலேருந்து குறிக்க ஆரம்பிச்சுக்கோங்க. ஆரம்பிச்சுட்டு அடுத்த வரி பாருங்கள், இவற்றையெல்லாம் பாருங்கள்னு இருக்கா, அதை அடிச்சிருங்க, அது வேண்டாம். அடுத்து நம்ம ஆல்ரெடி குறிச்சோம் பார்த்தீங்களா, குழந்தைகளுக்கான கிளுகிளுப்பை பொம்மைகள், அதுலேருந்து குறிக்க ஆரம்பித்து தொப்பி, ஓலைப்பாய் எல்லாம் இருக்குது, அதை ஆல்ரெடி அடிச்சிட்டோமா, அதையும் அடிச்சுக்கோங்க. அடிச்சுட்டு கடைசி வரை குறிச்சிக்கோங்க. கூடை போன்றவற்றை செய்யப்படுகின்றன. பனை ஓலைக்கலைன்னு ஹெட்டிங் குறிச்சிட்டு மூணாவது வரியிலேருந்து குறிக்க ஆரம்பிச்சுக்கோங்க. குறிக்க ஆரம்பித்து கடைசி வரி குறிச்சிக்கோங்க. நடுவில் இந்த ரெண்டு இதை மட்டும் நீங்கள் அடிச்சிருங்க, அது வேண்டாம். இவையெல்லாம் பாருங்கள், அப்புறம் எல்லாம் இருக்கின்றன இருக்குது, அதை மட்டும் அடிச்சிருங்க. அதை தவிர மற்ற எல்லாமே குறிச்சிக்கோங்க. அடுத்த ஹெட்டிங் பாருங்கள், நாலாவது ஹெட்டிங் வந்து பிரம்பு கலை அப்படின்னு நோட் பண்ணிக்கோங்க. பிரம்பு கலைக்கு ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னதுன்னா, இந்த பாக்ஸில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், தெரிந்து கொள்வோம். அதில் பிரம்பு என்பது கொடி வகையை சேர்ந்த தாவரம், அதை மட்டும் ஃபஸ்ட் பாயிண்ட்டாக எழுதிக்கோங்க. பிரம்பு என்பது கொடி வகையை சேர்ந்த தாவரம்ங்கிறது ஃபஸ்ட் பாயிண்ட்டாக எழுதிட்டு செகண்ட் பாயிண்ட் நான் சொல்கிறது குறிச்சிக்கோங்க. குழந்தை ரெண்டாவது வரியில் இருக்குது பாருங்கள், குழந்தைகளுக்கான தொட்டில், பெரியவர்களுக்கான ஊஞ்சல், நாற்காலி, மேசை, பூக்கூடை, பழக்கூடை, வெற்றிலை பெட்டி என பல வகையான பொருட்கள் பிரம்பிலே உள்ளன. இது வந்து செகண்ட் பாயிண்டாக குறிச்சிக்கோங்க. தேர்ட் பாயிண்ட் வந்து பிரம்பு மிகவும் குளிர்ச்சியானது, எனவே அதில் அமர்வதும் படுப்பதும் உடல் நலத்துக்கு நல்லது. மேலும் பிரம்பு பொருட்கள் வீட்டுக்கு அழகையும் கொடுக்கும். இது வந்து தேர்ட் பாயிண்டாக குறிச்சிக்கோங்க. இதான் வந்து நெடுவினால பிரம்பு கலைக்கான ஆன்சர். இதோட நெடுவினா முடிஞ்சிருச்சு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், சிந்தனை வினா. சிந்தனை வினைக்கான ஆன்சர் நான் வந்து ஸ்க்ரீன்ஷாட்டில் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன், அதை பார்த்து நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் இதோட நம்ம உரைநடைக்கு முடிச்சாச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.